ஒரு சின்ன வில்லேஜ். அங்க இருக்கிற ஸ்கூல் ஹாஸ்டல்ல ராத்திரி படுக்கும் நேரம் மூன்று மாணவிகள் சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒருத்தி சொன்னா, பிளடி மேரின்னு ஒரு பேய் இருக்காம். அவளோட பேரை மூணு தடவை சொல்லி நாலாவது தடவை வாய மூடுனா அவ வந்து உயிரை வாங்குவா. மத்தவங்க சிரிச்சாங்க. ஆனா தனக்கே தெரியாம அந்த மூணு பேரும் அவ பேய மூணு தடவை சொல்ல ஆரம்பிச்சாங்க. Bloody Mary, Bloody Mary, Bloody Mary. அந்த நிமிஷத்துல அந்த ஹாஸ்டல் ரூம்ல உள்ள ஜன்னல் தானாகவே க்ளோஸ் ஆகிடுச்சு. கரண்ட் கட் ஆகிடுச்சு. பேய் வர்ற மாதிரி ஒரு விதமான சத்தம். ஒருத்தி வாய மூடிக்கிட்டா. அவ எதுவும் சொல்லாம கண்ணாடி ஏரியாக்கு ஓடுனாங்க. ஆனா கண்ணாடி இல்ல. அதுக்கு பதிலா அந்த வாச மேல இருந்த வாசல் கண்ணாடில ஒரு பெண் அவளோட ரத்தத்துல எழுதுறா, நான் வந்துட்டேன். அந்த நாள் இரவு அவங்க மூணு பேர்ல ஒருத்தி மட்டும்தான் உயிரோட இருந்தா.